ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் தங்க குழந்தையே, உனக்காக ஒருவர் என் முன்னால் நின்று கொண்டு ஒரு வேண்டுதலை வைத்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது உன் அம்மா எனக்கே மனது பதபதைத்தது. அதை தெரிந்து கொண்டால் உனக்கு மனதிற்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் கட்டாயம். இப்படியெல்லாம் கூட நம் வாழ்க்கையில் நடக்கின்றதா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். என் தங்கமே, உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை நீ அறியாமல் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டால் இங்கே இந்த வாழ்க்கை நமக்கு இன்னமும் கடினமானதாக மாறிவிடுமோ என்று பயந்து சில விஷயங்களை நீ தெரிந்துமே கண்டும் காணாதது போல இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலையில் இந்த வராகியானவள் உன்னை தேடி வரவேண்டிய காரணம் என்ன தெரியுமா? உன்னை பற்றி ஒருவர் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்ததுதான். என் முன்னால் நின்று கொண்டு உன்னுடைய பெயரை சொன்னவுடன் அம்மாவிற்கு மனது குளிர்ந்தது. என்னுடைய பிள்ளைக்காகவும் ஒருவர் வேண்டுதல் வைக்கிறாரே என்று. ஆனால் அதன் பிறகுதான் நான் புரிந்து கொண்டேன், அந்த வேண்டுதல் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என் தங்கமே என் முன்னால் வந்து நின்று கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்தவுடன், இந்த வராகியானவளின் முகத்தை பார்த்தவுடனே ஏதோ செய்வினைகள் செய்பவள் என்று நினைத்து விட்டார்கள் போல. அவர் வாழ்க்கையில் ஏதேனும் கொடூரமான விஷயங்களை செய்யக்கூடியவள், அடுத்தவர்களின் இரத்தத்தை குடிக்கக்கூடியவள் என்று நினைத்து விட்டார்கள். அப்படி நினைத்து விட்டதுதான் அவர்கள் இந்த வார்த்தையை என் முன்னால் சொல்லி இருக்கின்றார்கள். அதை நான் அவர்கள் சொன்ன பிறகுதான் புரிந்து கொண்டேன். இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய இந்த வராகியை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் இந்த முகத்தை உடையவள் நாம் என்ன சொன்னாலும் செய்து கொடுப்பாள், செய்வினைகளை ஏவி விடுவாள் என்று நினைத்துவிட்டு என் முன்னால் வந்து உன்னுடைய பெயரை சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதுவும் சாதாரணமான அழிவாக இருக்கக்கூடாது. காலம் முழுவதும் இவர்களுக்கு எல்லாம் நீ செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து அழிய வேண்டுமாம். ஆனால் அதன் பிறகுதான் நான் புரிந்து கொண்டேன் இவர்களுக்கு நீ என்ன துரோகத்தை செய்திருக்கிறாய் என்று. என் தங்கமே, நீ செய்த துரோகம் என்ன தெரியுமா? அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்ததை தான் எல்லோருமே இங்கு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கும் பொழுது நீ மட்டும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாய் அல்லவா? அதுதான் அவர்கள் கண்களுக்கு துரோகமாக தெரிகின்றது. கெடுதல் எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் தவறாக தான் தெரியும்.
அதுபோலதான் அவர்களுக்கும் தெரிகின்றது. இப்படி அவர்களுக்கு தெரிந்திருக்கும் பொழுது அதை நான் என்ன செய்ய முடியும் என்று தானே நினைக்கின்றாய்? என் தங்கமே, அவர்கள் என்னிடத்தில் சொன்ன விஷயங்களை நான் சொல்லும் பொழுது அவர்கள் யார் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னோடு நல்லபடியாக பேசிக்கொண்டிருந்த ஒரு உறவு, எல்லா விதமான பழக்க வழக்கங்களையும் உன்னை தாண்டி கிடையாது என்று சொல்கின்ற அளவிற்கு அதிக அன்பினை உன்னிடத்தில் கொட்டி தீர்த்தவர்கள். என்ன வேண்டுமானாலும் உன்னிடத்தில் தான் பகிர்ந்து கொள்வார்கள். ஒரு பொருள் வேண்டும் என்றால் கூட வேறு யாரிடத்திலும் கேட்க மாட்டார்கள், உன்னிடத்தில் மட்டும்தான் கேட்பார்கள். இப்படித்தான் இவர்களின் வாழ்க்கை பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சில நாட்களாக அவர்களுக்கும் உனக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கின்ற அளவிற்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள். உனக்கும் அவர்களோடு கருத்து வேறுபாடு இருந்தாலும் நீ ஒருபொழுதும் அவர்களை அழிக்க வேண்டும் என்றோ அவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றோ நீ நினைத்தது கிடையாது. மாறாக எங்கிருந்தாலும் அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டும் என்று மட்டும்தான் நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையுமே பொய்யாக்கும்படி அவர்கள் என் முன்னால் வந்து நின்று கொண்டு உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும், உன்னுடைய கை கால்களை முடக்க வேண்டும் என்றல்லவா என் முன்னால் நின்று கொண்டிருந்தார்கள். இப்பொழுது என் பிள்ளையின் மனதில் ஓடுகின்ற எண்ணம் என்னவென்று இந்த வராகியானவள் சொல்லட்டுமா? இத்தனையையும் கேட்டுக்கொண்டு அவர்களை விட்டு விடுவாயா? அவர்களுக்கு நீ தண்டனையை கொடுக்கவில்லையா என்று என் தங்கமே, நீ இப்படி ஒரு கேள்வியை கேட்கும் வரை அம்மா அப்படியே விட்டு விடுவேனா என்ன? தீமை செய்ய வேண்டும் என்று என் முன்னால் வந்து நின்றது முதலில் அவர்களினுடைய தவறு. அதை புரிந்து கொள்ளாமல் என்னை உனக்கு செய்வினைகளை அல்லவா செய்ய சொன்னார்கள். நான் உன்னுடைய இல்லத்தை நோக்கி செல்ல வேண்டுமாம். இங்கே உன்னுடைய இல்லத்திற்கு செய்வினைகளை செய்து உன்னை வெளியே வரவிடாமல் முடக்க வேண்டுமாம். இதை கேட்கும் பொழுது உன் அம்மா எனக்கு எத்தனை வகை பதைபதைப்பாக இருந்தது தெரியுமா? நான் அதை வெளிப்படுத்தாமல் உடனடியாக கோபமும் படாமல் இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். என்னை என்னவென்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். உன் தாயானவள் என்னை பார்த்து செய்வினை செய்ய சொல்லி அவர்கள் கேட்கும் பொழுதே நான் புரிந்து கொண்டேன். ஏதோ விவரம் இல்லாமல் தான் இவர்கள் என் முன்னால் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இவர்களுக்கு சரியான புத்திமதியினை சொல்லிவிட வேண்டும் என்று நானும் இவர்கள் இத்தோடு நிறுத்தி விடுவார்கள் என்று பார்த்தால் அவர்கள் மேலும் மேலும் இதை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அதன் பிறகு என்ன நடந்தது என்று தெரியுமா? நீ என்ன நினைக்கின்றாய்? என் குழந்தையே, அதன் பிறகு அவர்களுக்கு மனதில் சிறு பதற்றத்தை காட்டிதான் அம்மா அங்கிருந்து அனுப்பி இருக்கிறேன். நான் ஒருவரின் ரூபமாக வந்து அவர்களிடத்தில் இந்த தாயானவள் எப்படிப்பட்டவள், இவளிடத்தில் அடுத்தவர்களுக்கு செய்வினை செய்ய சொன்னால் அது உன்னைதான் வந்து சேரும் என்பதை சொல்லி அவர்களை அங்கிருந்து பயம்புறுத்தி அனுப்பியிருக்கிறேன். நான் காட்டிய இந்த பயத்தினால் இனி உன் பக்கம் தலை வைத்து கூட படுக்க அவர்கள் விரும்ப மாட்டார்கள். வாழ்க்கையில் அடுத்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு நாள் நிச்சயமாக எதுவும் இல்லாமல் அழிந்து போகத்தான் போகின்றார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையில் யாரும் ஏதேனும் செய்து விடுவார்களோ, நம்மை பற்றி நமக்கே சிந்திக்க பயமாக இருக்கின்றது, என்ன நடக்கும் என்று நீ யோசித்து யோசித்து மனதை போட்டு குழப்புவதை முதலில் நிறுத்து. செய்பவர்கள் செய்யத்தான் துணிந்து நிற்பார்கள், எந்த எல்லைக்கும் செல்ல நினைப்பார்கள். ஆனால் உனக்கு துணையாக உன்னுடைய இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் எத்தனை சக்தி படைத்தவள் என்று தெரிந்துதானே நீ என்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றாய். இந்த தாயின் வாக்கினை தினம் தினம் கேட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்னிடத்திலே வந்து வேண்டுதல் வைக்கின்றார்கள். எப்படி அதை நிறைவேறும் என்பதை நீ பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகின்றாய். என் தங்கமே, அப்படி செய்தவர்கள் யார், என் முன்னால் வந்து இந்த வேண்டுதலை வைத்தவர் யார் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். அவர்கள் யார் என்று அடையாளம் இன்னும் ஒரு வாரத்திற்குள் உன் கண் முன்னால் தெரிய வரும். அவர்களினுடைய வாழ்க்கை உன் கண் முன்னாலே கொஞ்சம் கொஞ்சமாக அழியப் போகின்றது. தங்கமே, வாழ்க்கையை அழிப்பது என்றால் அவர்களை முழுமையாக அழிப்பது கிடையாது. உன்னுடைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அவர்கள் புரிந்து கொள்ளும்படி அவர்களினுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களையும் சோதனைகளையும் நான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறேன். அப்பொழுதுதான் அவர்களுக்கு நீ படுகின்ற வேதனைகள் புரியும் என்பதற்காக தான் அவர்களே வந்து உன்னிடம் மன்னிப்பையும் கேட்கப் போகின்றார்கள். தங்கமே, இப்பேற்பட்டவர்களையா நம் வாழ்க்கையில் நம்பியிருந்தோம் என்று நீ அவர்களை பார்க்கும் பொழுது உன்னுடைய எண்ணங்கள் தோன்றும். ஏனென்றால் உடன் இருப்பவர்கள்தானே இது போன்ற செயல்களை எல்லாம் செய்ய துணிகின்றார்கள். நன்றாக இருக்க வேண்டும் என்று யாருமே நினைப்பது கிடையாது அல்லவா? அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதுதான் அவர்களுக்கு நன்றாக இருக்கிறது.
அடுத்தவர்கள் நன்றாக இருந்தால் அவர்களுக்கு அது பிடிக்காமல் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இங்கு அனைவருக்கும் மிக பெரிய வேலையாக இதுவே மாறிவிட்டது. என் தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு கொடுத்த இந்த வாக்கில் இருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய்? யாராலும் உன் வாழ்க்கையை எதுவும் செய்துவிட முடியாது. எந்த சூழ்ச்சிகளும் உன் வாழ்க்கையில் எடுபடாது. அம்மா உன்னை விட்டு விட்டு அவர்கள் வேறு யாரிடத்திலும் சென்று எனக்கு ஏதேனும் செய்து விடுவார்களோ என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நிச்சயமாக அது கிடையாது. உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார்கள் என்றால் அவர்களை அழிக்க வருவது முதல் ஆளாக நான் தான் இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சுயநலத்தோடு இருப்பவர்கள்தான் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அவை எல்லாவற்றிலும் இருந்து உன்னை இந்த தாயானவள் காத்திடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொடுத்தவர்களே அந்த நம்பிக்கையை கெடுப்பார்கள். யார் உனக்கு உடன் வருவார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் பாதியில் விட்டு செல்வார்கள். எதற்கும் மனம் கலங்கி நின்று விடாதே. எல்லாவற்றிற்கும் இந்த வராகி உன்னுடன் இருந்து உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன். என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.